பொங்கலோ பொங்கல் தமிழர்களின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் பொங்கல் விழா. இயற்கைக்கு, உறவுக்கு, விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நன்னாள். தமிழர்களின், குறிப்பாக விவசாயிகளின் முக்கிய விழாவாக பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் பண்டிகை தமிழர்களின் மிக முக்கியமான சிறப்புமிக்க பண்டிகையாகும். தமிழர்களின் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு விழாவாக இந்த பொங்கல் விளங்குகிறது. இது விவசாயம், கலாச்சாரம், இயற்கை ஆகியவற்றை ஒன்றிணைத்து இந்த உலகில் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். தைப்பொங்கல் என அறியப்படும் இந்த பண்டிகை தை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. இது உழைப்பின் மகிமை, குடும்ப உறவுகளின் பேராற்றல் ஆகியவற்றை விளங்கும் ஒரு பண்டிகையாகும். சரி, பொங்கல் விழாவின் முக்கியத்துவம் என்ன? இந்த பண்டிகை நான்கு நாட்கள் ஏன் கொண்டாடப்படுகிறது? இந்த நான்கு நாட்களிலும் என்னென்ன கொண்டாட்டங்கள் இருக்கும் என்பதை பார்க்கலாம். பதிமூன்றாம் தேதி போகி கொண்டாடுகின்றோம். அதாவது பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் போகி ஆகும். இந்த நாளில் பழையவற்றை விடுத்து புதியதாய் தொடங்குவது வழக்கம். வீடு முழுவதையும் சுத்தம் செய்து பழைய பொருட்களை எரிப்பது போகி பண்டிகையின் முக்கியமான பாரம்பரியமாகும். மறுநாள், அதாவது பதினான்காம் தேதி தைப்பொங்கல் என்பது பொங்கல் பண்டிகையின் மிக முக்கியமான நாளாகும். இந்த நன்னாளில் விவசாயிகள் தங்கள் நன்றியை நிலம், பசுமாடு மற்றும் சூரியனை நோக்கி தெரிவிக்கின்றனர். புதிதாக அறுவடை செய்த அரிசி, நெய் சேர்த்து பொங்கல் எனப்படும் சிறப்பு உணவு தயாரிக்கப்படுகிறது. இது அன்பு, நன்றி உணர்வு மற்றும் சகோதரத்துவத்தின் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் கரும்பு, மஞ்சள் கொத்து வைத்து விவசாயிகள் தாங்கள் விளைவித்திருக்கும் அனைத்து காய்கறிகள், தானியங்கள், பழங்கள், பயிறு வகைகள் என அனைத்தையும் வைத்து புத்தாடை உடுத்தி குடும்பத்துடன் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழாவிற்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். இந்த மூன்றாம் நாளில் விவசாயத்தின் அடிப்படையான மாடுகளை போற்றி கௌரவிக்கும் நாளாகும். மாடுகளை அழகாக அலங்கரித்து வண்ணம் தீட்டி திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. நான்காம் நாளான காணும் பொங்கல் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் அனைத்து தமிழர்களால் விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு நாளாகும். இந்த நாளில் குடும்பங்கள் ஒன்று கூடி மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் பல்வேறு சுற்றுலா தலங்களுக்கு சென்று மன சந்தோஷத்துடன் கொண்டாடுகின்றனர். பொங்கல் பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது? பொங்கல் பண்டிகை முதன்மையாக விவசாயிகளின் உழைப்பை போற்றுவதற்காக கொண்டாடப்படுகிறது. ஒரு ஆண்டு உழைப்பிற்கு பிறகு கிடைக்கும் புதிய நெல்லை கொண்டு பொங்கல் வைத்து இறைவனை வழிபடுவதுதான் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையில்தான் இயற்கைக்கு நன்றி செலுத்தப்படுகிறது. மழை, நிலம், நீர் போன்ற இயற்கை வளங்களின் உதவியால் விவசாயம் செழித்து வளர்கிறது.
பொங்கல் பண்டிகை குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி கொண்டாடும் ஒரு நாள். இது குடும்ப உறவுகளை இன்னும் வலுப்படுத்துகிறது. விவசாயிகளின் பொன்னாளாகவும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இணக்கத்தின் விழாவாகவும் ஒற்றுமை, குடும்ப உறவுகளின் ஆழமான பந்தம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஒரு நன்னாளாக இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது.